விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப
7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மழையில மாட்டு பாட்டு போட்டேன்,
மழையில நானும் தான் பெரிய அளவில் மாட்டுப்பட்டு
திடீரென்று வந்துட்டு இன்றைக்கு பொலித்தீன் பேக்கும் கொண்டு வரல, பேப்பர் எல்லாம் ஒரு மாதிரி ஒரு கடைக்குள்ள கொண்டு போய் வச்சு போட்டு பிறகு ஓடி வந்துட்டேன் அண்ணா.
அப்படி.
கலக்க கலக்கத்தான் ஓடி வந்திருக்கேன் நானும்.
சரி, என்ன மாதிரி என்ன நிலைமையெல்லாம்?
என்ன மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு எல்லாம் வடக்குக்கு எல்லாம் ஜனாதிபதி போயிட்டு வந்திருக்கிறார், நிறைய பேரை சந்திச்சிருக்கிறார், நிறைய வாக்குறுதிகளிலும் வழங்கி அழி தெளிச்சு போட்டு வந்திருக்கிறார்.
போயிருக்கார் நிறைய வாக்குறுதி மட்டுமல்ல,
ஓ, கட்டிடங்களை திறந்து வச்சிருக்கிறார்.
நிறைய வேலை திட்ட திறந்து வச்சிருக்கிறார், அங்குரார்ப்பணம் செய்து வைத்திருக்கிறார், அப்படி நிறைய வேலைகளை செய்திருக்கிறார்.
அதானே என்ன அந்த செய்திகளும் வந்திருக்கு. ஒண்டா ஒண்டா எடுத்து படிக்கிறேன். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இலங்கையில் IS உறுப்பினர்கள் இருக்கின்றனரா, விசேட குழு அமைக்கப்பட்டு விசாரணை என்கிறார் போலீஸ் அதிபர் என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குதுண்ணா. இந்த IS உறுப்பினர்கள் தெரிந்தானே இந்தியாவில் பிடிபட்டாங்க இலங்கையர்கள்.
ம்
எனவே அவர்களால் அச்சுறுத்தல் வரும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டது.
ம்
அதற்காகத்தான் இவர் பதில் சொல்லியிருக்கிறார். விசேட குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். என்ன விளங்குதோ?
பார்த்தீங்களா?
வடக்கின் அபிவிருத்திக்கு சகலரும் இணையுங்கள், ஜனாதிபதி ரணில் கோரிக்கை, வவுனியா பல்கலைக்கழகத்துக்கு மருத்துவ பீடம் என்கிறார். யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு பெரிய பில்டிங் கொண்டு திறந்து வச்சிருக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் இப்ப கிட்டத்தட்ட காலி வைத்தியசாலையினை, அதாவது தேசிய வைத்தியசாலை ஆக
தேசிய வைத்தியசாலையாக இதன்றது யாழ்ப்பாணத்தையும் ஆக்குவார் என்று சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார்.
எனவே நேற்று வவுனியாக போயிருக்கிறார் போல இருக்குது.
ம்
புரட்சியின்றி நீதிமன்றத்தில் தேங்கி இருக்காமல் வெள்ளையர்கள் காணிகளை பாத்தீங்களா சுவீகரித்த சட்டத்தின் கீழ் நாட்டு மக்களுக்கு முழுமையான காணி உரிமையை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
இதேவேளை வவுனியா வைத்தியசாலையை பிரதான வைத்தியசாலையாக அபிவிருத்தி செய்வதாகவும் வவுனியா பல்கலைக்கழகத்தில் புதிய மருத்துவ பீடம் ஆரம்பிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதன் போது தெரிவித்த செய்தி வந்திருக்கு.
ம்
சரியோனா, புதுக்குடியிருப்பில் ஆர்ப்பாட்டம் நடத்திய பெண்களை சந்தித்த ஜனாதிபதி ரணில்
ம்
அநேகரன் வடக்கு கிழக்கு மலையமெங்கும் தமிழர்களுடைய வாக்குகளை அதிகமாக எடுக்கணும் என்ற ஒரு முனைப்புல இருக்கிறார் போல இருக்கு. தன்னட்டையும் கேட்கிறாங்களாம், நீங்களே அடிக்கடி வடக்குக்கு யாழ்ப்பாணத்துக்கு போறீங்கன்னு தன்னட்டையும் கேட்கிறாங்களாம்.
என்னவோ தெரியல. ம். ஆனா இந்த முறை அவருடைய பயணம் வந்து வடக்கினுடைய ஆளுநருடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் தான் நடந்திருக்கிறது. ஆளுநர் ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க, இப்படி வருவீங்களா, வந்து திறந்து வைப்பீங்களா? அப்புறம் அவர் சொன்னாரா மே மாதம் கட்டாயம் வருவன் என்று. சொன்ன மாதிரியே வாக்குறுதி அளித்ததன் பிரகாரம் வந்து சேர்ந்துட்டார் என்று ஆளுநரும் நன்றி தெரிவித்தார். வடக்கின் ஆளுநர்.
ஆளுநரும் வடக்கின் ஆளுநர் என்னண்ணா வராக்கள் மார்க்ஸை போடலையோ எங்கட இதுல வந்தது வந்ததுன்னு சொல்லி.
ம் அப்படி இல்லை. ஆனால் இன்னும் சிலர் வந்து பேசினார்கள். பேசும்போது இதில் அரசியல் இருக்கும் என்று நினைத்தேன், ஆனால் அரசியல் இல்லை, இருக்கையில்.
ஓ
அதனால் நான் வாழ்த்துகிறேன், உங்களுடைய வேலை திட்டங்களுக்கு என்னுடைய வாழ்த்துகள் என்று ஒருவர் வாழ்த்திட்டும் போனார்.
வாழ்த்திட்டும் போனார். என்னண்ணா சரி அண்ணா. அப்ப முல்லைத்தீவிலையும் பெண்களை சந்திச்சிருக்கிறார் அண்ணா.
ம்
சீரற்ற காலநிலையால் 8 பேர் உயிரிழப்பு, 45,509 பேர் பாதிப்பு, மழை தொடரும் எனவும் அறிவிச்சிருக்கிறாங்க. பாத்தீங்களோ?
ம்
அப்ப இது முடிஞ்ச கதை இல்லை, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படி இருக்கும் போல இருக்கு. என்னன்னா பாருங்கண்ணா, உலகத்துல ஒவ்வொரு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. நான் நடுவான்ல இப்ப காலையில நான் சொல்லிக்கிட்டு இருந்தார், இன்னொரு விமானமும் குலுங்கி இருக்கணும்.
ம் அதுதான் அதுதான் பாருங்களேன்.
என்ன இதெல்லாம் அந்த காற்றுகளா என்ன ரெண்டு பிரச்சனையா கிடக்கு, என்ன பயமா கிடக்கு
ஓ, இப்போ புதுசாக ஒரு பூமியை ஒத்த ஒரு கோளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஆ
அது கிட்டத்தட்ட பூமி மாதிரி, கிட்டத்தட்ட இல்லை முழுமையாகவே பூமி மாதிரி தான் இருக்காம் அனைத்துமே. அதுவும் சூரியனை சுற்றி வருகிறதாம்.
பாத்தியலோ?
ஆனால் வெப்பநிலை மட்டும் கொஞ்சம் அதிகமாக தெரியுதாம், 42 பாகை செல்சியஸ்ல தெரியுதாம்.
ஓ
அதுவும் சரியா எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சுனால எல்லாம் சரி, அங்கே போய் செட்டில் ஆயிடலாம்ன்ற அளவில் இருக்கு. பேசாம போவோமாங்க நாங்கள்.
பாத்தியலோ? போனா போச்சேண்ணா. நீங்க போறீங்களா ரெண்டு பேரும்? நான் சொல்லிக்கிட்டு இருந்தார் காலையில, எங்கேயோ போறீங்க விமானத்துல.
ஓ ஓ ம்
ஏதோ நல்ல விஷயம், போயிட்டு வாங்க. சம்பள பிரச்சனைக்கு தீர்வு வழங்கப்படும் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச சொல்லியிருக்கிறாருன்னா, பசில் பங்கேற்கும் பேச்சுக்களை நாம் கலந்து கொள்ள மாட்டோம், நிமல் லான்சா தரப்பு ஜனாதிபதிக்கு அறிவிச்சிருக்கிறாங்க.
ம் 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 பார்த்தீங்களா அந்த அளவுக்கு விரிசல்.
என்ன விரிசல் மொட்டுக்களை மொட்டை உடைக்க போறாராம் ரணில் ஐயாண்டு கிடக்கு.
ம்
மொட்டை உடைக்க முயற்சியில் ரணில் என்று இன்றைக்கு தினக்குரலையும் வந்திருக்கு பிரதான தலைப்புச் செய்தி.
அதுதானே பாருங்க. தலைப்பு அப்படி போட்டிருப்பாங்களே, நீ அவர் கேட்டா நான் அப்படி உடைக்க மாட்டேன்.
நான் திடீரென்று படிக்கும் போது மொட்டை அடிக்கும் முயற்சியில் ரணில் என்று.
மொட்டை உடைக்கும்.
இல்ல அதான் மொட்டை உடைக்கும், மொட்டை அடிக்க என்னடா திடீரென்று யாழ்ப்பாணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தவர் தானே மொட்டை போட போறார் போல இருக்கு. நல்லூர் கந்தன் இதுல போயிட்டு திருவடியில நேற்று கடை சில பேர் கூட்டிக்கிட்டு போனாலும் கூட்டிட்டு போவாங்க.
நேத்தி கடை நினைச்சிங்களா?
நான் ரணிலோட நிக்கிறாக்கள் என்ன மொட்டை போடுங்க ஐயான்னு சொல்லி.
ம் ம்
அதே மாதிரி அண்ணா நேற்று கட்டமிடப்பட்ட செய்தி ஒரு சோகமான செய்தி.
ம்
பிரான்ஸ் தூதுவர் உயிரிழப்பு, இல்லத்திலிருந்து சடலம் மீட்பு.
ம் ம்
ராஜகிரியில் உள்ள அவர் உத்தியோகபூர்வ இல்லத்தில் மாரடைப்பு காரணமாக இறந்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கண்ணா.
ம்
பாத்தீங்களா? தேர்தலுக்கு முன் எதிரணியின் 15 எம்பிக்கள் எம்முடன் இணைவர் ஹரின் பெர்னாண்டோ கூறுகிறார்.
எப்படி பார்த்தீங்களா?
சதீஷன் சொல்லி இருக்கிறார் அண்ணா, யாரும் தண்டக்கூடாது, ரணிலுடன் இணைவதை பற்றி எவருமே பேசக்கூடாது, கட்சியினருக்கு சஜித் அறிவிச்சிருக்கிறார்.
ம் ம் சொன்னாலும் போக போறாங்களாமே. ஓ, இல்லை என்றாலும் போதானே வெளிக்கிட்டு கொண்டிருக்காங்க.
ஓ மற்றது மிரட்டுறாங்களாமே ரணில் ஐயாவோட இணைய சொல்லி சஜித்தின் எம்பிகளுக்கு.
ம் ம்
சஜித் அண்ணாட நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, அதுல ஜவான் ஜவான்னு சொல்லி மிரட்டுறாங்களாம்.
பார்த்தீங்களா? ம்
அந்த செய்தி மந்திரம் பார்ப்போம் பிறகு என்ன.
ஆ
அதே மாதிரி தமிழர்கள் புத்திசாலித்தனமாக தீர்மானம் எடுக்க வேண்டுமாம் என்ற ஒரு செய்தியும் வந்து கிடக்குன்னா, உலகமிண்டாக்கி வீரகேசரி பத்திரிகை முன்பக்க செய்திகள், தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கும் பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த மொட்டை உடைக்கும் முயற்சியில் ரணில் நேற்று தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்த நிலையில் என்கின்ற செய்தி வந்து கிடக்குது.
ம் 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 ம்
கட்சியை பலவீனப்படுத்தி தன்னுடன் இணைத்துக் கொள்ள திட்டம் என மொட்டு தரப்பு கடும் விசனமாம். அதே மாதிரி ஜனாதிபதி வேட்பாளர் களமிறக்குவதை தடுப்பதை நோக்கம் எனவும் சுட்டிக்காட்டு.
சரி.
அப்ப என்ன ரணிலையா உடைச்சு போடுவார? மொட்டை மொட்டை கசக்கி போடுவாரோ?
என்னவோ அவர் ஒரு கடும் ராஜதந்திரி. இனி என்ன நடக்கும்னு தெரியல.
தெரியல என்னண்ணா. அதே மாதிரி ஐநா ஆணைக்குழு மீது இலங்கை கடும் பாய்ச்சலாம். என்ன பாய்ச்சல் அண்ணா? முயல் பாய்ச்சலா இல்லது என்ன பாய்ச்சல்? பக்கச்சார்பானது குறைவடையாது எனவும் சீற்றமாம். என்னன்னா குறைபாடுடையது எனவும் சீற்றமா? ரைட், பக்கச்சார்பானது குறைபாடுடையது எனவும் சீற்றமா.
பார்த்தீங்களா?
நிறைய குறைபாடுகள் இருக்கண்ணா. இன்னும் ஒழுங்கான இதுகளை கொடுக்குறாங்களே தான். இலங்கையில் நிறைய கேள்விகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்.
சர்வதேசம் ஐநாவா இருக்கலாம் என்னன்னா இந்த காணாம போனவர் சரணடைந்த சிறுவர்கள் அவங்களை பற்றிலாம் கேட்குறாங்க. இன்னும் முடிவோண்டு வருதில்லை. அதனால இலங்கை மீது கடும் பாய்ச்சல்.
ஆனால் நேற்று ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பேசும்போது சொல்லியிருக்கிறார், நேற்று முன்தினம் ஆகிய தினங்கள்ல இப்போ இனி எல்லாத்துக்கும் நிம்மதியான வாழ்க்கை உருவாகிறதுக்கான சூழலை நான் ஏற்படுத்திட்டேன், இனி விடிவு காலம்தான், எல்லாத்துக்கும் தயாராகுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். காணிகளை விடுவிக்க போறாராம், அப்படிக்கான விஷயங்களை சொல்றார். மற்றது நிலத்தை உரிமையா தர்றாராம். ஜப்பானை தவிர, ஜப்பானும் இன்னொரு நாடு சொன்னார், அந்த இரண்டு நாடுகளையும் தவிர வேறு எந்த நாடுகளும் வந்து அரசாங்கத்தினுடைய காணிகளை பொதுமக்களுக்கு வழங்கியது கிடையாதாம்.
என்னென்ன ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
ஜப்பான் கூட ஜப்பான் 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 இல்ல ஜப்பான் கூட காசு வாங்கிட்டு தான் மக்களுக்கு காணிகளை வழங்கினதாம்.
நீங்க சொல்லி கண்டு அந்த பாட்டை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இல்ல நீங்க சொல்ல சொல்ல ஆசையா இருக்கு கேள்வி. அந்த இதெல்லாம் வடிவ நீங்க சொல்றீங்க, அவங்க சொன்னதை நீங்க அழகா சொல்றீங்க. ஆனால் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோமே.
ஏன் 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 சஜித் பிரேமதாச தரப்பு நேற்று சொன்னது ரணில் விக்ரமசிங்க தரப்பு இப்படி காணிகளை வழங்குறது நல்ல விஷயமாம், அதாவது விவசாயிகளுக்கு சொந்தமா காணிகளை வழங்குறது எல்லாம் நல்லமாம்.
ஆ ஆ
ஆனா அந்த விவசாயிக்கு கஷ்டம் என்ற ஒன்று வரும்போது அந்த காணியை விற்பனை செய்யறதுக்கு அரச வங்கியினூடாக ஒரு வேலை திட்டத்தையும் செய்து வைக்கணுமா.
ஆ ரைட் ரைட்.
ம்
இந்த இவர் விக்கி ஐயாட்ட இவர் போய் சந்திச்சிருக்காரு, வீட்டை போயிருக்கிறார் போல ரணில் ஐயா.
ம்
போலீஸ் அதிகாரத்தை சஜித் வழங்குவாரான்னு கேட்டிருக்கிறார். அப்ப அவரிடமே கேட்குமாறு விக்கியிடம் ரணில் ஐயா கூறியிருக்கிறார்.
பார்த்துனீங்களா?
அதே மாதிரி என்ன இன்னும் ஒரு செய்தி, அந்த ஏற்கனவே பார்த்த செய்தி தான், ரணிலுடன் இணைவது பற்றி அவருமே பேசக்கூடாது சஜித் தன்னை அறிவிச்ச செய்தி வந்திருக்குது.
ம்
அதே மாதிரி ரணிலுடன் இணையுமாறு சஜித்தின் நம்பிக்கை மிரட்டலாம், விரைவில் இணைவாரெனவும் எதிர்பார்ப்பு என்கின்ற செய்தி வந்து கிடக்குது.
ம்
ஜனாதிபதியின் வருகைக்கு வவுனியாவில் எதிர்ப்பு, கருப்பு கொடி காட்டப்பட்டு போராட்டம் என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா, மோசடிக்காரர்களுக்கு சுதந்திர கட்சியில் இடமில்லை, அகற்றுவோம் என்கிறார் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச.
ம் ம் ம்
விளங்குதோ? மரங்கள் வீழ்ந்ததால் 7 பேர் உயிரிழப்பு, சீரற்ற காலநிலையால் 45,509 பேர் பாதிப்பு, மரங்கள் முறிவதால் கொழும்பில் ஆபத்து, பல வீதிகள் நேற்று இரவும் மூடப்பட்டன என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
அதே மாதிரி என்ன வவுனியா வைத்தியசாலை போதனா வைத்தியசாலை ஆகும், வவுனியா பல்கலைக்கழகத்தில் மருத்துவப்புடம் ஏற்கனவே வீரசில பார்த்த செய்தியும் வந்திருக்கிறது. வடக்கு ஊடகவியலாளர்களை புறக்கணிக்கின்றாரா ஜனாதிபதி? புறக்கணிக்கிறாரா? நிகழ்வுகளுக்கு அனுமதி மறுப்பென விசனமா?
ம்
சரியோ? 24 மணி நேர வரி விதிப்பு நாட்டின் பிரச்சனைகளுக்கு தீர்வாகாது சஜித் சொன்ன செய்தியும் வந்திருக்கிறது.
ம் சரி,
அப்ப நான் நேரத்தோட போக போறது என்ன?
ஓ சரி, ரொம்ப நன்றி.
சரி அண்ணா, அப்ப நாளைக்கு சந்திப்போம்.
Okay okay, bye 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 bye.
Take care அண்ணா, பாய் பாய், Tata.
Paper படியன் போலாம்.